ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திகை பார்த்தோன்னே செம கோவத்தில் புவனேஸ்வரி வந்து ரகுராமா பார்த்து கேட்குறாங்க, என்னையா ரொம்ப சந்தோஷமாக முதல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நீ வந்து என் வாழ்க்கையை வந்து வீணாக்கின, இப்போ என்னடானா உன் குடும்பத்தில் உன் மாப்பிள்ளையை வச்சு என்னோடய குடும்பத்தை வந்து பழி வாங்குறியா, இதுக்கெல்லாம் வந்து நீ சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் சட்டையை பிடிச்சி வந்து தள்ளி விடுறாங்க. உடனே வந்து சிவராமன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன விடுங்க, எதுவாக இருந்தாலும் நிப்பாட்டுங்க, அவன் தான் செஞ்சான்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியாதுல்ல, எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து இவரும் சொல்கிறாப்புல குரு, இருங்க அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப எதுவும் என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல தான் கரெக்டாக வந்து ஒரு பர்ஸு ஒன்று கிடைக்குது. அதில் பார்த்தா அதில் கதிரோட பர்ஸாக ஆயிடுச்சு. எப்படி அந்த கதிரோட பர்ஸு அங்கே கிடச்சிச்சின்னு தெரியல. அங்கே தான் ஏதோ ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க போல். இதை பார்த்தோன்னே வந்து அப்பா இவ்வளோ தூரம் வந்து சொன்னீங்களே, ஏன்னா அமைதியாக இருக்கீங்க, இப்போ கதிர் வந்து மேலே வந்து பிடிச்சி உள்ளே வைக்க போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, நிச்சயமாக நான் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்க மாட்டேன், என் குடும்பமாக இருந்தாலும் சரி அப்படின்னு வந்து குருவரன் வந்து செம மாஸ் காட்டுறாப்புல அந்த இடத்துல. உடனே இங்கே வந்து கரெக்டாக அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பேப்பரோடு வந்துட்டு கதிரில் கையில் வந்து அந்த இது செயினை ஒன்று போட்டு அப்படியே தர தரன்னு அழைச்சிட்டு போகிறாங்க. எனக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வேறு என்ன பேசணுமோ அப்புறம் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரை அழைச்சிட்டு போகிறப்ப, மாமா நான் ஒன்றும் செய்யலை, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் தனா எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்னால் தான் வந்து இவன் மாட்டிக்கிட்டானே, இப்போ என்ன பண்ண போகிறேன், எல்லா தப்பையும் செஞ்சது நானுன்னு ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பின்னாடியே போய் வந்து குரு கிட்ட வந்து சொல்லலான்ட்டு வேகமாக ஓடுறாங்க. வண்டியில் வந்து கதிரை அப்படி ஜீப்பில் வந்து ஏற்றிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. மாயா பாத்தியா, என் பொண்ணுக்கோட வாழ்க்கை வந்து அவன் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா கடைசியில் வந்து நானே வந்து என்னால் அவன் மாட்டிக்கிட்டானே அப்படின்னு அழுகுறாங்க. விடுங்க, அழாதீங்க பிரியமா, நம்ம அடுத்து என்னென்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க.